அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து exam motivation video and education notification எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC annual planner 2021 எப்பொழுது வெளிவரும் அப்படின்ட்டு எல்லாருமே காத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ ஓரளவு அப்ராக்சிமேட்டாக டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளே அந்த பிளான் பண்ணி அவங்க விட்டுருவாங்க. நிச்சயம் அப்படி தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அப்படி இல்லைனாலும் நிச்சயம் வந்துருங்கிற மாதிரி தான் இப்போ அதிகாரிகள் தரப்பில் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு தேர்வு, அதாவது group 2 and group 2A. First இப்போ ஜனவரியில் வந்து குரூப் 1 நடக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா group 2 and group 2A combined examination. அது வந்து கிட்டத்தட்ட 4000 +++ ஓகேங்களா வேகன்சிக்கு கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அடுத்து குரூப் 4 அண்ட் VAO, அதுவும் கம்பைன்ட் எக்ஸாம் தான். அதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8000 +++ வேகன்சி இருக்குது. எவ்வளோ வேணாலும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னது போல் மாவட்டங்களின் எண்ணிக்கை 32லிருந்து 39ஆக மாற்றினது. அதில் தாலுக்காக்களை வந்து அதிக அளவில் பிரித்தது. இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட 2019 கால்ஃபர் அப்போ நடந்ததோடு சரி, இப்போ 2020 முழுவதுமே கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. இந்த ஆண்டுக்கான வேக்கன்சி ஃபுல்லாகவே இருக்குது, அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட போஸ்டிங் போகிறதுக்குள்ளே அடுத்த அகாடமிக்கு உள்ள வேக்கண்ட்டும் கலெக்ட் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. அதனால் எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க. இது ரூமர் அது இதுன்னு சொல்கிறதெல்லாம் தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. எப்படியாக இருந்தாலும் நமக்கு வந்து 2021ஆம் ஆண்டு ரெண்டு தேர்வு டிஎன்பிஎஸ்சியில் வந்து குரூப் 1 ஆல்ரெடி பிளான் பண்ணது, group 2 and group 2A, group 4 and VAO நிச்சயம் தேர்வு நடக்க போகுது. தேர்வு நடைபெறக்கூடிய மாதங்கள் வேணால் தள்ளி போகலாம், மாறி போகலாம். இப்போதைய சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் group 2 and group 2A பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதமும், குரூப் 4 அண்ட் VAO வந்து ஜூலை மந்த்தும் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் தான், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு எடுத்த உடனே group 2 and group 2A exam தான் வரப்போகுது. அதுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா அது கொஞ்சம் சிலபஸ் வந்து இப்போ நியூ பேட்டர்ன் வந்து group 2 and group 2A ரெண்டுக்குமே டபுள் செக்ஷன் வச்சுருக்காங்க. ரெண்டு எக்ஸாமு. ஏற்கனவே குரூப் 2Aக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்லேயே வேலை போட்டாங்க. இப்போ வந்து ரெண்டுக்குமே ஆல்மோஸ்ட்டு இரண்டு தேர்வுகள். அதுக்கப்புறம் வந்து குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டுக்கும் இன்டர்வியூ உண்டு. ஓகேங்களா, இதுதான். அப்போ நீங்கள் அதற்கு ஏற்றாற்போல் உங்களை நீங்களே தயார் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் பள்ளி பாட புத்தகத்தை படிச்சுட்ருங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஆனுவல் பிளானர் வெளியிடும்பொழுது நிச்சயம் நம்மளுக்குள்ளே ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு நிச்சயம் நல்ல நல்ல முறையில் படிக்க ஆரம்பிக்கலாம். தன்னம்பிக்கையோடு இருங்க. 2021ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக மாற்றணும். நிச்சயம் அதற்கான சூழல் வந்து வரப்போகுது. அப்போ வந்துட்டு இன்னும் 2 மாதத்தில் படிக்க முடியல அதெல்லாம், ஏன்னா புது புக்கு வந்து எல்லாருக்குமே படிக்கிறது வந்து ஒரு சவாலாக தான் இருக்குது. ஏன்னா சிலபஸும் இப்போ மாற்றிருக்காங்க குரூப் 2 அண்ட் குரூப் 2Aவுக்கு. அப்படிங்கும்போது அதுக்கு மாடல் கொஷின் பேப்பர்லாம் வெளியிட்டிருக்காங்க. நம்ம எல்லாமே சவாலாக இருக்க போகுது. சரிங்களா, எல்லாருக்குமே புதுசு தான். நீங்கள் நிறைய பேர் எப்படி பயமுறுத்துவாங்கன்னா உங்களை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிலபஸ்லாம் மாற்றிருக்காங்க, உங்களாலாம் படிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் என்ன நினைப்பீங்க, ஆமாம் பழைய இதாக இருந்தால் நம்ம பட்டே போய் எழுதிக்கலாம், இப்போலாம் 2 எக்ஸாமுங்கிறாங்க, என்னத்தான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இப்படி தான் நம்மளுடைய டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளும் அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக அப்படியே ஓரமாக உட்காந்து வெறும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணோமா, போய் உட்காந்து எழுதிட்டு வந்தோமா, தூக்கி கடாசனோமா, அதுதான் இருப்போம். அது செய்யாதீங்க தயவுசெய்து. உங்கள்கிட்ட யார் அப்படிலாம் சொல்கிறாங்களோ அவங்க வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு முறையுமே. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வேலைக்கு போன பிறகு உங்களை தொடர்ந்து அதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க வேலைக்கு போன பிறகாச்சும் அவங்க வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா தொடர்ந்து உங்களை வேலைக்கு போகக்கூடாத ஆக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. அதனால் TNPSC annual planner 2021 டிசம்பருக்குள்ளே நிச்சயம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஓரளவு கட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ பிசி எக்ஸாமும் நடைபெற்று முடிஞ்சு அப்படிங்கும்போது ஓரளவு அதற்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. Group 2 and group TA, group 4 and VAO நிச்சயம் உங்களுக்கான 2 தேர்வுகளுமே நீங்கள் எல்லாருமே வெற்றி பெறணும். அதற்கான முயற்சிகளில் இன்றிலிருந்தே, இது வரைக்கும் நீங்கள் முயற்சி எடுக்கலைன்னா கூட இன்றிலிருந்தே ஆரம்பிங்க. நிச்சயம் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் வைக்கிறதோ இல்லை கண்டக்ட் பண்ணுறதோ என்ன நம்மளால் முடிஞ்சது உங்களுக்கு வந்து நான் நிச்சயம் மோட்டிவேஷன் ப்ளஸ்ஸு எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். இது எக்ஸாம் நிச்சயம் எப்படியா இருந்தாலும் வரப்போகுது. இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. இன்னும் வருங்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி இருக்குமா இருக்காதுன்னு சொல்ல முடியாது. போகிறவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான் உள்ளே போகிறாங்க. அதனால் தயவு செய்து புது புது விதிமுறைகள் வந்துட்டுருக்கு நாளுக்கு நாள். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அனைவரும் இந்த 2021ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ள முயற்சிகள் எடுப்பீங்கள் என்று நான் வந்து ஆசைப்படுகிறேன். அதுதான் என்னுடைய விருப்பமும். அனைவருக்கும் என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.